இல்ல, அவரு சொன்ன விஷயங்கள்ல வந்து மதிவதனியை வந்து நீங்க சந்திச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிரபாகரனை கூட சந்திச்சதால அது 8லிருந்து 10 நிமிடங்கள் மட்டும் தான் சந்திச்சிருக்க முடியும்.
நீங்கள் ஏன் இப்படி பேசிட்டுக்கிறீங்க? நான் பிரபாகரனே சந்திக்கலைங்கிறேன். நீங்கள் 8 நிமிஷம் சந்திச்சேங்கிறீங்க, ஒருத்தர் 10 நிமிஷம் சந்திச்சேங்கிறாரு, ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிறாரு. இப்போ இந்த சந்தித்தது உண்மையா, இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா, எதை நம்புறீங்க? இப்போ நான் சொல்கிறேன், நான் எங்கள் அண்ணனை சந்திக்கவே இல்லை. இப்போ எதை நம்புறிய?
சந்திக்கவே இல்லைன்னு சொல்றாங்க.
நம்புறீ இல்லை, போயிட்டே இருங்க. வேறு ஏதாவது கேள்வி இருக்கா? வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
புகைப்படத்தை வந்து எவ்வளவோ ஆய்வுகள், நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த புகைப்படத்தை ஆய்வுக்கு உட்படுத்தலாம் அப்படின்றத நீங்க ஏன் முன்மொழிகிறது இல்லை? நீங்க
யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்குது?
இல்ல, பிரபாகரனை போய் சந்திச்சுட்டு நீங்க தான் சந்திச்சுட்டு வந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது? நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்போ யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது சொல்லுங்கள். இந்த கோஷ்டிகளுக்கா, அந்த இப்படி பேசிட்டு இருக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது? எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை.
அறிவியல் பூர்வமா நிரூபிக்கிறதுக்கான வழி இருக்கு. அதை செய்ய செஞ்சு அது ஈஸியா செஞ்சிடலாம்.
அது தேவைன்னா தானே செய்யணும்.
அது இவ்வளவு தூரம் அதை மாறி மாறி விமர்சனங்களை கொண்டு வர்றது
அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிறேன், திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்சில பிரச்சனை. வேறு ஏதாவது இருக்கா கேள்வி?
ஆனா நீலாங்கரையில வந்து அந்த நாம் தமிழர் கட்சி மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்பி கட்டையெல்லாம் கொண்டு வந்து அதை பத்தி தாக்குதல் நடத்துறாங்க.
உருட்டுக்கட்டைகளோட இருந்ததுக்காக இன்னைக்கு இந்த வழக்கு பதிவு
துப்பாக்கி ஏன் விட்டீங்க? துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க? அதையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்கள்.
வச்சிருந்தீங்களா? நாங்க துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் வச்சிருந்தீங்களா?
ஆ, நீங்கள் கட்டையை பார்த்தவங்க அதை பார்க்காம இங்கே பண்ணீங்க?
இல்ல, அது நாங்க காட்சி ஊடகங்கள்ல பார்க்கும்போது கட்டைகள் மட்டும் இருந்துச்சு, துப்பாக்கிகளை பார்க்கல.
அப்படியா?
அண்ணா வச்சிருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது
இனிமே கவனித்து பாருங்க. வேறு ஏதாவது இருக்கா?
கிக் பாக்ஸர்கள் புடைசூழ.
நானே பெரிய பவுன்சர் தான். இல்லை யாராவது பேசுகிறவங்க இல்லை எப்படி சண்டை போட்டு காட்டணுமா? இல்லை ஏதாவது சொல்லுங்கள் தம்பி. வேறு ஏதாவது கேளுங்க தம்பி.
டங்ஸ்டன் காவல் நிலையத்துல வழக்கு பதிவு
எதில் நான் பி இல்லை நான் B team, A team, ADM DMK இருக்கிறதுனால நான் பி டீம் ஆகிட்டுக்கேன். BJP யின் ஏ டீம் வந்து திமுக, பி டீம் நாங்கள். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
அந்த சுரங்கம் வந்து ரத்து பண்ணியிருக்கு. அதை பத்தி
ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ. இந்த மண்ணில் என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்குது. நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. அது இருக்கிற வரை நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நிலத்தில் சொன்னேன், நீ ஒரு பிடி மண்ணையும் எடுக்க முடியாது, தோண்ட முடியாதுன்னு. இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. இதில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. BJP நிறுத்தியதுன்னா கொண்டு வந்தது யார்? திமுகவின் தீர்மானத்தில் அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏலம் விடும்போது மௌனமாக இருந்தது ஏன்?
BJP யின் அமைச்சரை கேட்குறாங்களே, நான் இத்தனை முறை ஏலம் விடும்போது டெண்டர் விடும்போது பேசாமல் என் வாய் மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னு. அப்போ உங்கள் எதிர்ப்புக்கு இல்லை, மக்களின் தன்னெழுச்சியான கிளர்ச்சியான பேரெதிர்ப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி. அதுதான் நியாயமானது. அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கணும்.